ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் எங்களுக்கு ரொம்ப நிறைய ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி கீரை பறிக்க தான் போகிறோம். என்னம்மா கீரை பறிக்க போகலாமா?
ஆ போகலாம்மா.
என்ன இவ்வளோ நேரம்?
இதோ அருவா எடுத்துகிட்டு வந்தோம்மா.
சரி வாங்க போகலாம். இந்த புளிச்ச கீரை தான் நம்ம இன்னைக்கு பறிக்க போகிறோம். கோங்குரா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி, ரெண்டு வெரைட்டி இருக்கு நம்ம கையில. என்னம்மா
ஆமாம்மா. சரி, இன்னைக்கு பண்ணிடலாம் அறுவடைன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்,
இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லோருமே கேட்குறாங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு ஒரு கட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு அக்காவுங்க கேட்டிருக்காங்க, அம்மாவங்களும் கேட்டிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு சரி இன்றைக்கி அறுவடை பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த புளிச்சக்கீரையை அறுவடை பண்ணுறோம். இதில் ரெண்டு ரகம் இருக்குது. பாப்பா சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ரகம், இது ஒரு ரகம்.
பாருங்க. இதுதான் இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. எப்படியும் ஒரு நாலஞ்சு கட்டு வரும் எனக்கு தெரிஞ்சு. என்னம்மா?
ஆமாம்மா.
இது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தண்டு கீரை இருக்குது, சிறுகீரை கொஞ்சமாக தான் இருக்குது, அதுக்கப்புறம் மண் தக்காளி கீரை இருக்குது. அதையும் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணலாம். பாருங்க எவ்வளோ வந்துருச்சு.
இது எவ்வளோ பாருங்கள், என் ஹைட்டுக்கு எல்லாமே வளர்ந்துருக்கு. நல்ல வ இதுவும் நல்ல வளமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா கோங்குரா பிக்கிள் செய்கிறாங்க, அப்புறம் கோங்குரா தொக்கு செய்கிறாங்க, அதுக்கப்புறம் கோங்குரா துவையல் செய்கிறாங்க, கோங்குராலேயே வந்து சட்னி மாதிரி செய்கிறாங்க, அண்ட் ஆல்சோ கோங்குராவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கூட செய்கிறாங்க.
இது
அந்த மாதிரி ரெசிபிலாம் நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்குள்ளே அங்கே பாருங்கள் குரங்கு வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, குரங்கு எல்லாம் வந்துருச்சு. நம்ம இருக்கவே தான் தோட்டத்துலலாம் வந்து குரங்கு வரல.
புளிச்சக்கீரை வந்து உடலுக்கு அவ்வளவும் நல்லது. இது வந்து ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும். அதனால் எல்லாருமே விரும்பி இங்கே எங்கள் ஊரில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் கால் தடுக்கிச்சு. இங்க பாருங்க, இந்த ஒயிட் கலர் பூச்சி வைக்குது இப்போதான். ஒரு ஒரு செடியில தான் விற்கிது, ரேராக தான் விற்கிது, எல்லா செடியிலெல்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா செடியும் பாருங்க, எல்லா செடியிலெல்லாம் அது மாதிரி இல்லை.
இந்த ஒரு செடியில் தான் வச்சுருக்கு.
பாருங்க, ஒரு செடியில் ரெண்டு செடியில் தான் வச்சுருக்கு அந்த மாதிரி. அப்புறமா வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த சுகர் கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கீரை இதோ இருக்கு பாருங்க.
இருக்குது. மண் தக்காளி கீரையும் இருக்குது. சுகர் கீரைன்னு சொல்லுவாங்க, அதே இருக்குது. மண் தக்காளி கீரை இருக்குது.
நம்ம தோட்டத்தில் தான் இவ்வளோ கீரையும். நாங்கள் வந்து கொஞ்சமாக தான் அறுத்தோம், இதெல்லாம் விட்டுட்டோம்.
இதெல்லாம்
பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டோம். இது இங்கே இருக்கிற புளிச்சக்கீரை இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம்.
தண்டு கீரை இருக்குது, கொஞ்சம் எடுத்துக்கலாமாம்மா? தண்டு கீரை.
இது எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட் நம்ம வச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்டு கீரையை எடுப்போம். ஆல்ரெடி எடுத்துட்டியா?
ஆ, தண்டு கீரைங்க.
இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம நல்லா கீரை தான் சாப்பிட போகிறோம், சமைக்க போகிறோம். புளிச்சக்கீரை மட்டும் கேட்குறவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ம், இது எடுத்து
நேற்று கூட மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தண்டு கீரை பத்து ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான்.
பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து போடுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பட் நம்மளது பார்த்தீங்கன்னா மருந்து எதுவும் கிடையாது, நம்மளது எல்லாமே ஃப்ரெஷ் தான். பாருங்கள், தண்டு கீரை எவ்வளோ உயரத்துக்கு டாலாக வளர்ந்துருக்கு பாருங்கள், நீளமாக. எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான் நம்ம வீட்டில்.
இங்கே இருக்குது, இங்கே இருக்குது பூச்சி அடிச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் எல்லாம் வந்து செடியோடு இருக்குது, பூச்சி அடிச்சிட்டு இருக்குது. அதனால் இது எடுக்கலை. இந்த பாருங்க, இதையும் தண்டுக்கீரை தான், பூச்சி அடிச்சிட்டு இருக்குது, பூச்சி அடிச்சிட்டு இருக்குது. அதனால் நம்ம இதை எடுக்கலை. இங்கேயும் இருக்குது, பூச்சி அடிச்சிட்டு இருக்குது, அதனால் இது எடுக்கலை.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா பூச்சி அடிக்கிறது தான் நல்ல பொருள். பூச்சி அடிக்காதது தான் மருந்து யூஸ் பண்ணி வர்றது தான் பூச்சி அடிக்காது. பூச்சி அடிக்கிறது வந்து நல்ல பொருள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு கத்திரிக்காயில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கத்திரிக்காய் தானாக நல்லா வளரும், ஒரு ஒரு கத்திரிக்காயில் பூச்சி வைக்கும். அந்த அந்த கத்திரிக்காய் தான் பர்டிகுலராக நிறைய சத்து இருக்கும் அதில்.
பாருங்க, மண் தக்காளி கீரை இது.
அது மண்தக்காளி கீரை பாருங்கள். மண்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா குடல் புண், வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லது.
அதுவும் பெண்களுக்கு வந்து அவ்வளவும் நல்லது. இந்த பெண்கள் வந்து இந்த பழம் பழுத்து இருக்குது பாருங்க, இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இந்த பழத்தை சாப்பிட்டா குடல் புண்ணுலாம் ஆற்றும்.
சாப்பிடுமா?
பாருங்க, நல்லா தான் இருக்குது, சூப்பராக. இது விற்றுட்டு இருந்தாங்க சந்தையில், ஆனால் நாங்கள் வாங்கலை. இதை இருக்குது பாருங்கள், இது அரைக்கீரை பூச்சி அடிச்சிச்சு. அதனால் என்ன பண்ணோம், விதைக்காக விட்டுட்டோம். இது ஃபுல்லாக அரைக்கீரை தான், உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது மண் தக்காளி கீரை, இது வந்து அரைக்கீரை. எல்லாம் விதைக்காக விட்டு வச்சுருக்கோம். அடுத்தது இந்த கீரை தான் இப்போ போடணும், அதனால தான் விதைக்கு விட்டு வச்சுருக்கோம். இது வந்து சுகர் கீரைன்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு நல்லது, கடைஞ்சி சாப்பிட்டா. இதுவும் சேல் பண்ணுறாங்க, ஆனால் நாங்கள் வாங்கலை. நம்ம தோட்டத்தில் இருக்கிறதுனால நாங்கள் எதுவுமே வாங்கலை கீரை வகைகள்.
இந்த பார்க்கும் போதே பாருங்க எவ்வளோ தலை தலைன்னு இருக்கு.
பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக.
போதும்ல?
போதுமா? என்ன கேட்டாங்கன்னா கொடுக்கலாம்.
யாராச்சும் கேட்டாங்கன்னா நம்ம கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம இருக்கோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீரைன்னு தெரியும். நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி புளிச்சக்கீரை வந்து அவ்வளோ எடுத்துகிட்டு போயிட்டோம் கோங்குரா. அதுக்கப்புறம் இந்த மூணு வெரைட்டி கீரை வந்து நம்ம எடுத்திருக்கோம் நம்ம தோட்டத்துலேருந்து.
தண்டுக்கீரை
எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. தண்டு கீரை இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
தண்டுக்கீரை தான் இங்கேயும் இருக்குது பாருங்க. இதுவும் தண்டுக்கீரை தான், இது நல்லா இருக்குது.
அது பக்கத்தில் இருக்க கீரை,
வந்து மூக்காட்டான் கீரை. இது வந்து முட்டி வலிக்கு, கை கால் வலிக்கெல்லாம் நல்லது. மூட்டுக்கு மூட்டுக்கு வலிக்குது இல்லையா, இது கடைஞ்சி சாப்பிட்டா இது அவ்வளவும் நல்லது.
இந்த கீரை கிடைச்சா நீங்களும் கடைஞ்சி சாப்பிடுங்க.
கொடி வகையும் இருக்குது, செடி வகையும் இருக்குது மூக்காட்டான் கீரையில்.
ஓகே, எல்லா இடத்துலையும் வேரோட பிடுங்கி விற்றுருவாங்க. நம்ம ஏன் அறியறோம்னா,
மீண்டும் வரும் மறுபடியும்.
ஆமாம், மீண்டும் வளரும்னு சொல்லிட்டு தான் நம்ம அறியறோம். இல்லைன்னா நம்மளும் வேரோட பிடுங்கிடலாம். நம்ம வீட்டில் என்னென்ன செடியெலாம் இருக்குது, அதுக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ தனியாக போடலாம். இந்த வீடியோக்கு எவ்வளோ வியூஸ் போகுது அண்ட் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அந்த வீடியோவும் தனியாக போடலாம்.
இங்கே பாருங்க, இது கொடி மூக்காட்டான். இதுவும் மூட்டு ஜாயின்ட்டுகளுக்கு அவ்வளவும் முட்டி வலிக்கு நல்லது. இது இப்போ பருப்பு போட்டு பூண்டு, புளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வேக வச்சு சமைச்சு சாப்பிட்டா உடலுக்கு அவ்வளவும் நல்லது, மெடிசன்.
அப்படி பொக்கே மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் போய் gift கொடுக்கலாம் போல, அந்த மாதிரி பொக்கே மாதிரி இருக்கு. நல்லா சூப்பரா. இங்க பாருங்க, கார்டன் தொட்டியில செடி வந்த மாதிரி இல்லை. இதை பார்க்கும்போது இவ்வளோ அழகா இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து பிரிக்கிறது தான் பார்க்க போறீங்க, எவ்வளோ கீரை நம்ம தோட்டத்தில் எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, அன்னைக்கு நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் பாருங்க கொஞ்ச நாள்லேயே எவ்வளோ வளர்ந்துச்சுன்னு. இந்த காயெல்லாம் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். ஒரு மூணு நாள் தான் ஆச்சு. என்னம்மா நாலு நாள் ஆகியிருக்கோம்.
ம் ஆமாம்,
அதுக்குள்ளே பாருங்க வெண்டைக்காய்.
இதுதான் முத்திட்டு இருக்கு கொஞ்சம்.
ம் என்னம்மா லாஸ்ட் வீடியோக்கு எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸு?
ம் ஆ சூப்பராக இருந்ததுமா. இதே மாதிரி உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே தேவை. நீங்கள் தான் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தார், சப்ஸ்கிரைபர், விதை கிடைக்குமா, நல்லா இருக்கு பாப்பா, அப்படியே பச்சையாகவே சாப்பிடலாம் போல், நல்லா இருக்குன்னு சொன்னார்.
ஆ கிடைக்கும்.
அவர் சொன்ன மாதிரி பச்சையாகவே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. வெண்டைக்காலாம் நிறைய ஃபுட்டில் சேர்த்துக்கணும்.
இது விட்டுடலாங்க.
இதோ வந்துருச்சு, விதைக்காக விட்டுடுறாங்க.
இது வந்து விதைக்காக
அங்கே போயிடுப்பா, காட்டுமா அந்த ஒயிட் கலர்.
எலசாக இருக்குது பாருங்கள். விட்டுட்டோம். விதை கேட்டிருக்காங்க, அதனால்
நம்ம சப்ஸ்கிரைபர் விதை கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட அட்ரஸ் வாங்கி நம்ம வந்து விதை கண்டிப்பாக சென்ட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக அவங்களுக்கு
அதுக்காக தான் விதைக்கு விட்டுடுறோம்.
எவ்வளோ. இது ஒரு ரகம். இது வந்து சூப்பராக இருக்குது. அன்றைக்கே சொன்னோம் போன வீடியோவில்.
முத்திட்டு இருக்குமா அது?
முத்திட்டு இருக்கு, விதைக்கு விட்டுடலாம். இது கொஞ்சம் எலசாக இருக்குது. நேற்றே பறிச்சுட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க இல்லையா, அதனால தான் விதைக்காக விட்டுட்டோம்.
ஆ இந்த பக்கம் சொன குத்துது.
சொனையாக இருக்குது.
இன்னைக்கு ஒரு ஒரு கிலோக்கு காய் தேறி இருக்கு இன்னைக்கும். இதோ இங்கே இருக்கு பாருமா. வாங்க, இதோ இங்கே ஒன்று விட்டுட்டாங்க.
அங்கே ஒன்று
என்னால் பிரிக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருக்கு. காம்பு நல்லா தண்டு உறுதியாக இருக்கு.
உறுதியாக இருக்குது.
அதனால தான் க இப்போ நிறைய பேர் நீங்கள் நினைப்பீங்க இந்த மாதிரி என்ன கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுறாங்க சிசர் வச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதோட தண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி தான் இருக்குமான்னு தெரியல. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தோட்டப்பயிர் வச்சதால எங்களுக்கு தெரியல. ஆனால் க தண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது வெண்டைக்காயில். நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? வாங்க, இன்னும் நிறைய இருக்குது காட்டுறேன். பிஞ்சு நிறைய வச்சிருக்கு.
ம் பாப்பா இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
வாம்மா,
இந்த இங்கேக்கும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
குனிஞ்சு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்க. தெரியுதா? இதை பார்க்கும் போதே ஹாப்பியாக இருக்குது எனக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து பாருங்க, தெரியுதா கத்திரிக்காய்லாம்? நிறைய கத்திரிக்காய் வச்சிருக்கு. இந்த தோட்டம் அவ்வளோதான். என்னம்மா?
ஆமாம், இதுக்கு அடுத்தது இருக்குது பாத்தியில்.
ஆமாம், இதுக்கு அடுத்து பார்த்துட்டு இங்கே பாருங்க, இதுதான் வந்து பூச்சி வைக்கிறது. இது பூச்சி வைக்கும். நீங்களும் கத்திரிக்காய் செடி வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பூச்சி வைக்கும். இந்த பூச்சியில் லைட்டாக ஹோல்ஸ் மாதிரி போட்டிருக்கோம். எக்ஸாக்டாக அதோ பாருங்கள் போட்டிருக்கா. இந்த ஹோல்ஸ் போட்டிருக்க பாகத்தை மட்டும் நீங்கள் வந்து எப்பவுமே கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க, தெரியுதா எவ்வளோ சாப்பிட்டுட்டு போயிருக்கு பாருங்க. எவ்வளோ தூரத்துக்கு சாப்பிட்ருக்கு பாருங்க. இந்த இருக்கா புழு, இதுதான் தண்டு புழு. தண்டு புழு வச்சிருக்கு ஃபுல்லாக. அது நல்லா சாப்பிட்டுருச்சு. அதனால தான் சோந்தாப்புல ஆயிடும் செடி. ம் வாங்க நெக்ஸ்ட்டு வந்து இதை பாருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க கத்திரிக்காய். நிறைய கத்திரிக்காய் வச்சிருக்கு.
தோட்டத்தில் கீழே பார்த்தாலே தெரியும் கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் எவ்வளோ வச்சிருக்குன்னு சொல்லிட்டு.
இதோ இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா செடியிலுமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாம் காய் வச்சிருக்கு கத்திரிக்காய். நான் ஒரு செடி விடாமல் காய் தான். இங்கே பாருங்க, காயா காய் வச்சிருக்கு. இந்த செடியில் ஏதோ காய் வச்சிருக்குது தெரியுதா? ஃபுல்லாக காய் தான். இந்த சைடும் காய் நிறைய வச்சிருக்கு. இங்க பாருங்க, ஒரே செடியில்.
காய் வச்சிருக்கேன். ஒரு செடி தவறாமல் காய் நல்லா வச்சுருக்கேன். இந்த இங்கே பாருங்க, காய் வச்சிருக்கு இந்த செடியில்.
இங்கே பாருங்க, அது இங்கே ஒரு செடி சோந்தாப்புல இருக்கா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ பூச்சி வச்சுருக்கோம்.
இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க, தொட்ட உடனே விழுந்துருச்சு பூச்சி.
இங்கே பாருங்க, காய் வச்சிருக்கு. எல்லா செடியிலுமே காய் வச்சிருக்கு. பார்க்கல, பார்த்தாவே தெரியும். பாருங்க, ஒரு செடி விடாத எல்லாமே இப்போ தான் காய் வைக்க தொடங்கியிருக்கு. பார்க்கும்போதே எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் காய் வச்சிருக்கு. எல்லா செடியிலுமே காய்க்க தொடங்கிடுச்சு. குரங்கு வந்து எடுக்காமல் நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். எல்லா செடியிலுமே காய்க்க தொடங்கிடுச்சு எல்லாமே. முள்ளங்கி இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் அறுவடை பண்ணிவிடுவோம்.
கை ஸ்பீக்கர் கிட்ட வைக்காத பாரு.
முள்ளங்கி இங்கே பாருங்கள், முள்ளங்கி இருக்குது. இந்த சைடும் இருக்குது. பூ வச்சிருச்சு முள்ளங்கி, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. விதைக்காக விட்டு வச்சுருக்கோம் பாருங்க. கொடி போல் பூ வச்சிருக்கு பாருங்க. இருக்கிறது பாருங்க கொடியில், இங்கே பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? இதில் தான் விதை வரும், அதனால விதைக்காக விட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் முள்ளங்கி தான், இதுவும் முள்ளங்கி தான்.
காலையில் இல்லைன்னா ஈவினிங் கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருந்தால் இங்கே வந்துடணும். இதுதான் வந்து ஃப்ரீ மெடிசன் சென்டர் எனக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த புதினா தோட்டம் ஃபுல்லாக இருக்கா, இதில் வந்து கொஞ்சம் தண்ணி பழுப்பில் தண்ணி வரும்போது இப்படி பாய்ச்சுவேன். இப்படி பாய்ச்சும் போது பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்மெல்லு அப்படி வரும். அப்படி ஒரு ஸ்மெல்லு வரும்போது மைண்டுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், செமையாக இருக்கும். பா செமையாக இருக்குது. இப்போ கிட்ட உட்காந்துட்டு இருக்கும் போதே அப்படி ஒரு ஸ்மெல் வருது, நல்ல ஸ்மெல். புதினா ஃபுல்லாக புதினா தான் தோட்டம் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க எப்படி.
உங்கள்கிட்ட நீட்டுக்கு இருக்குது.
நல்ல ஸ்மெல் வரும் புதினால.
குட்டி செடி பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி குட்டி காய் வச்சுருக்கு. ம் இதெல்லாம்
இது இதுதான் ஏழைக்கேற்ற எள்ளுருண்டைன்னு நினைக்கிறேன்.
குட்டியாக வச்சுருக்கு. இது எல்லாமே இப்போ தான் காய்க்க தொடங்குது.
உங்கள் தகுதிக்கு மாதிரி அதால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காய்க்குது.
இது எல்லாமே காய் இருக்குது உள்ளார, எல்லாமே காய் வச்சிருக்கு.
சந்தோஷம்.
இனிதான் நல்லா காய். பாருங்க, ரெண்டு காய் எவ்வளோ பாருங்க, சூப்பராக இருக்குது. ம் இங்கே பாருங்க, அங்கே ஏன் பார்க்குறேன்னு நினச்சிங்கன்னா குரங்கு வந்துட்டா சத்தம் கேட்குதே, குரங்கு என்ன வந்துடுச்சான்னு பார்த்துட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இந்த ஒன்று தான் பூச்சி மாதிரி இருக்குது. அதுவும் குரங்கு கடிச்சிட்டு தான், பார்க்காம கிள்ளி போடாமல் விட்டுட்டு இருக்கோம். இந்த இருக்குது காய், அவ்வளோதான். இந்த இருக்குது பாருங்க,
இந்த ஒன்று அழுவிட்டுருக்கு.
இந்த இது நல்லா இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் நல்லா இருக்கு. இது மட்டும் அழுகிட்டு இருக்கு. இது வந்து சங்குப்பூ.
முடக்கத்தான் தோசை செஞ்சு சாப்பிட்லாம், துவையல் அரைச்சும் சாப்பிட்லாம். அதனால் கொடி இருக்கட்டும்னு விட்டு வச்சுருக்கோம். களை எடுக்கும் போது கூட பிடுங்கி போடல, நம்மளுக்கு பயன்படுன்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டோம். வெண்டைக்காங்க கேட்டிருந்தாங்க.
டாட்டா பாய்.
நானும் கோங்குராவும்.
கோங்குரா என்றால் புளிச்சக்கீரை.
இந்த வீடியோ முடியுது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம், டாடா பாய்.
டாட்டா பாய்.